வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் செல்ல பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது கஷ்டங்களை போக்கி நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்றும் நினைக்கின்றாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு தங்கமே, அது கண்டிப்பாக நடக்கும். உன் அப்பா முருகப்பெருமான் நான் உன்னுடனே இருக்கிறேன். நான் தொட்டது எதுவுமே துலங்கவில்லை. நான் எதை நினைத்தாலும் எனக்கு நடக்கவே இல்லை என்று ஏக்கத்தோடு நீ இருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயம் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. உன்னை பிடித்திருக்கும் கெட்ட நேரம் இன்றோடு அடியோடு விலகத்தான் போகின்றது. நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது. உன் அப்பாவிடம் சரணடைந்த உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன்? என் நேரமும் என் முருகப்பெருமானே எனக்கு துணை, என் அப்பனே எனக்கு அனைத்தையும் நடத்தி வைக்கின்றார் என்று என்னை முழுமையாக நம்பும் உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயம் நிறைவேறும். அதற்காகவே உன்னுடைய அருகில் நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னிடத்தில் நல்ல குணம் இருக்கின்றது. ஆனால் பணமில்லை என்று நீ மிகவும் கவலைப்படுகின்றாய். குணமுள்ளவர் கோபுரம் போல, பணமுள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்க முடியாது தங்கமே. குணமே என்றும் நிலைத்திருக்கும். உன்னுடைய நற்குணத்திற்கான பரிசு கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை அறியாமல் இன்னும் என்னை நீ தேடிக் கொண்டிருப்பது ஏன் தங்கமே? நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கான அனைத்தையும் நானே பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை, உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. நான் ஒரு அனாதை, வீடு வாசல் இல்லாதவன், மனைவி பிள்ளைகள் என எவரும் இல்லை. என்னை மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயில் கூட உன்னை மறக்காமல் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாட்களாக உன்னை சுற்றி நடக்கும் எதிர்மறை அனைத்துமே விலகி நேர்மறை விஷயங்கள் அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. கெட்ட நேரம் அனைத்தும் மறைந்து நல்ல நேரம் ஆரம்பமாக போகின்றது.
நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லோரும் உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ ஒரு நாளும் வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உனது வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய் தங்கமே. நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்? கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.